என்ன கான்வெகேஷன் செரமனில கலந்துக்க வர்றாங்க பட்டமளிப்பு விழாலன்னா இது எவ்வளவு பெரிய துரோகம் யோசிச்சு பாருங்க. இதற்கு மாணவர்களை எதிர்வினை ஆற்றுவாங்க. இவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகிறார்கள், அதுதான் உண்மை. இன்னைக்கு கவாயோட நடவடிக்கைகள் வந்து உண்மையிலே சொல்றேன், அவரை பாராட்டணும். ஆனா கவாய் அவர்கள் உண்மையிலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம், ஜனாதிபதி அவர்களிடம் விளக்கம் இமிடியட்டா எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
ஓகே.
அவர் ஒரு கிடுக்கு பிடி பிடிக்கிறார்.
ஓகே.
ஆர் என் ரவியா இருக்கலாம், ஜனாதிபதி draupadi murmu கிடுக்கு பிடி பிடிக்கிறார்.
ஓகே.
ஆனா அவர்கள்
ம்.
But it won't become a constitutional uh, interpretation question that it has to be referred to the larger bench. But this was a case where only issue was constitutional interpretation.
அப்ப பிஜேபியோட நீங்க ஆர்குமெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்ததுன்னா, இன்னைக்கு நீங்க draupadi murmu விளக்கம் கேளுங்க, தமிழக ஆளுநருக்கு ஆர் என் ரவி விளக்கம் கேளுங்க. எப்ப ரெண்டு பேருமே உங்கால் தானப்பா, என்ன அப்படி எதுவும் தமிழ்நாடு அரசு சட்டங்கள் எதுவும் முரண்பாடு இருக்குதா?
ம், ம்.
அப்படி எதுவும் முரண்பாடு இல்ல. அப்ப அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன்.
ம்.
இப்ப இந்த பஞ்சாயத்து தான் இப்ப சூடு பிடிச்சு ஓடிட்டு இருக்கு.
வணக்கம். என்று நாம் சந்திக்கிற டெல்லி உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு Castro அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம். வணக்கம்
டெல்லியில் என்னதான் நடக்கிறது? கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்களாக குறிப்பாக ஜனாதிபதி draupadi murmu எழுப்பிய கேள்விகளுக்கு ஆலோசனை கொடுக்கின்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆலோசனை ஆலோசனை போயிட்டே இருக்குது. ஆனா அது ஆலோசனை மாதிரி தெரியல. தீர்ப்பையே மாற்ற சொல்லி பிஜேபி தரப்பு கேட்கிறாங்க. அதுக்கு ஆல்ரெடி அவங்க மறுக்கிறாங்க. இது தீர்ப்புக்கான தீர்ப்பை தள்ளி வைப்பதற்காக தீர்ப்பை மாற்றியமைக்கான விசாரணை இல்லை, வெறும் ஆலோசனை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்னாலும் கூட தொடர்ந்து வாதப்பட்டு நடக்கிறது. இன்று ஒரு பல கேள்விகளை வந்து குறிப்பாக டெல்லி அரசுக்கு, மத்திய அரசுக்கு சில கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். என்ன கேட்டிருக்கிறார்கள், என்ன நடந்தது, எப்படி பாக்குறீங்க?
தோழர். பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இந்த பார்ப்பனிய பனியா கும்பல், இந்த கும்பலுக்கு வந்து ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கிடையாது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஜனநாயகத்தின் மீது முதல் நம்பிக்கை கிடையாது.
ஆரம்பத்திலேயே வா
நாடாளுமன்றம், சட்டமன்றம் சட்டம் இயற்றக்கூடாது.
இல்ல, நம்ம ஆரம்பத்திலேயே அப்படி குற்றச்சாட்ட முடியாது இல்லையா? என்ன வாத பிரதிவாதம் நடந்தது, அதான முக்கியமானது.
இல்ல இல்ல அதுதான் தோழர், வாதத்துக்கு வர்றேன் தோழர், நான் வாதத்துக்கு தான் வர்றேன்.
நீதிபதி என்ன சொல்றாங்க, பிஜேபி தரப்பு என்ன சொல்லுது?
இப்ப நீதிமன்ற வாதத்தை நீங்க கேட்கறீங்க.
ஓகே
நீங்க வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர் நீங்க புரிஞ்சுக்கோங்க.
ஓகே
அவங்களுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் ஸ்ட்ரக்சர் மேல நம்பிக்கை கிடையாது. அவங்களுக்கு ஒரு நாக்பூர் ஸ்ட்ரக்சர் ஒண்ணு இருக்குது, நாக்பூர் ஸ்ட்ரக்சர் ஒண்ணு இருக்குது.
ஓகே.
அந்த மூணு பர்சன்ட் கும்பலுடைய வேலை தான் அது எல்லாமே. அதை நீங்க முதல்ல புரிந்து கொண்டுதான் இப்படிதான் தொடங்கணும்.
இல்ல, நீங்க ஒரு வழக்கறிஞர் அப்படி
இந்த நேர்காணல் நீங்க இப்படிதான் தொடங்கணும். தொடங்கினாதான் எளிய மக்களுக்கு புரியும் என்ன நடந்துட்டு இருக்குது, டெல்லியில என்ன நடக்குது, இந்த நாட்டுல என்ன நடக்குன்றது எளிய மக்களுக்கு புரியுன்றதுக்காக தான் நான் இப்படி தொடங்குறேன்.
ஓகே, சரி. Okay okay
இப்ப என்னன்னா தோழர், நீங்க உச்ச நீதிமன்றத்துல அரசியல் சாசன ஒரு பெஞ்ச், அது சும்மா சாதாரண பெஞ்ச் கிடையாது.
okay okay ஓகே
அரசியல் சாசன பெஞ்ச், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான ஒரு பெஞ்ச் அது. அந்த பெஞ்ச் வந்து கடந்த ஒரு இரண்டு வாரமா அந்த பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. இது வந்து இன்னைக்கு நேத்து கிடையாது, இரண்டு வாரமா சூடு பிடிச்சு ஓடிட்டு இருக்குது. நானும் அதை பா பார்வையை பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நான் லைவ்லயும் பாக்குறோம், இன் பர்சனாவும் நம்ம பாக்குறோம்.
இது எப்படின்னா தோழர், இது வந்து என்னன்னா ஜனாதிபதி திரௌபதி முர்முவா இருக்கட்டும், முன்னாள் குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கரா இருக்கட்டும், இவர்கள் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா மிரட்டப்படுகிறார்கள். மோடி அமித்ஷாவால, பிஜேபி ஆர் எஸ் எஸ் ஆல, மோகன் பகவத்தால் மிரட்டப்படுகிறார்கள். அவர்களுடைய கைப்பாவையாக இருக்கிறார்கள். அதனாலதான் வந்து நீதிமன்றம் வந்து பல முறை விளக்கம் கேட்டுருச்சு. ஜனாதிபதி திரௌபதி முர்முவா இருக்கட்டும், துணை ஜனாதிபதியோட அலுவலகமா இருக்கட்டும், அந்த துணை ஜனாதிபதி யாருமே இல்ல, இப்பதான் எலெக்ஷன் நடக்க போகுது. அவங்க எவ்வளவு முறை விளக்கம் கேட்டாலும் அவர்கள் பதிலளிக்க தயங்குகிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்க தோழர், என்ன கேள்விகளை வந்து இப்ப நீதிமன்ற வாதப்படி நம்ம பேசுவோம், சட்டப்படி நம்ம பேசுவோம். நீதிமன்றம் என்ன கேக்குதுன்னா, தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கு தான் அது. நான் தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்கு தான், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்த வழக்கு தான் அது. அந்த வழக்குல அவங்க என்ன கேக்குறாங்க, அந்த கிரக்ஸ் பாயிண்ட்ஸ், லீகல் பாயிண்ட்ஸ் நீங்க பாருங்க. என்னன்னா, குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் கவர்னர் அவர்கள் நம்ம அனுப்பி வைக்கக்கூடிய சட்டங்களுக்கு முடிவுகளை எடுக்கணும். ஒண்ணு அதை ஏத்துக்கிறேன், இல்ல ஏத்துக்க மாட்டேன், அந்த சட்டத்தை நிராகரிக்கிறேன், அல்ல ஏற்று ஏற்றுக்கொள்கிறேன்றதை தெரிவிக்கணும். அவர் அதை வாங்கி என்ன பண்றாரு, கிடப்புல போட்டுறாரு. ஒரு என்ன சொல்றதுன்னா வந்து அந்த ரெட்டாபிசம் சொல்லுவாங்க, ரெட்டாபிசம் மாதிரி அவர் வந்து அதை கிடப்புல போட்டுறாரு, அதுல முடிவெடுக்க மாட்டாரு. அப்ப ஒரு குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடிவெடுப்பாதா முடிவெடுக்காம இருப்பதால என்ன ஆகுதுன்னா, சட்டம் இயற்றுவது அங்க பாழாக்கப்படுது. லெஜிஸ்லேட்டிவ் அந்த எக்ஸிகியூஷன் வந்து அங்க வந்து தடை செய்யப்படுது. அப்ப அதனால என்ன ஆகுதுன்னு, நாட்டு மக்களுக்கு தேவையான சட்டங்களை நம்மளால அமல்படுத்த முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நீட் எக்ஸப்ஷனா இருக்கலாம், நீட் விலக்கு சட்டமா இருக்கலாம், துணைவேந்தர் சட்டமா இருக்கலாம், அதற்கடுத்து இன்னும் பல சட்டங்கள், கல்வி சார்ந்த சட்டங்கள், நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு எதிரான சட்டங்களா இருக்கலாம். இது எல்லாமே தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்துல இயற்றி கவர்னருக்கு அனுப்பிச்சு வச்சு கவர்னர் முடிவெடுக்காம கிடப்புல போட்டு இப்ப பல வருடங்களா அந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. தமிழ்நாடு ஒரு வருடமா இந்த பஞ்சாயத்து தமிழ்நாட்டுல ஓடிட்டு இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கவர்னர் அந்த எதிராக அந்த தொடுத்த வழக்குல வந்து பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்புறாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கவர்னர் வந்து இன்னொரு கூத்து பண்றாரு. என்ன பண்றாருன்னா, நான் முடிவெடுக்க மாட்டேன், அதை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறேன், ராஷ்டிரபதி பவனுக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். ஜனாதிபதி அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வந்து இதுல வந்து எதிராக முடிவெடுத்து அவங்க வந்து ஆதரித்து முடிவெடுத்தால் அதை நான் வழிமொழிந்து நான் எக்ஸிக்யூட் பண்றேன்றாரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து பாஜக, ஆர் எஸ் எஸ், மோடி, அமித்ஷா கைப்பாவை தானே. கவர்னரா இருக்கட்டும், ஜனாதிபதி திரௌபதி முர்முவா இருக்கட்டும். இப்ப இங்க இருந்து அவர் டெல்லிக்கு அனுப்புறாரு ராஷ்டிரபதி பவனுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு. அதை அவங்க கிடப்புல போட போறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். டெல்லியில் கிடப்புல போடப்படுகிறது, தமிழ்நாட்டுல ராஜ்பவன்ல கிடப்புல போடப்படுகிறது. ராஷ்டிரபதி பவன், Raj Bhavan ரெண்டுமே உருப்படாத பவன் தான் அது இந்தியாவுக்கு.
Okay
ஏன்னா அது வந்து தமிழ்நாட்டுக்கு விரோதமாக செயல்படும், இந்தியாவுக்கு விரோதமாக தான் செயல்படும்.
okay okay okay
அப்ப நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
okay
அதான் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்புறாங்க, நீங்க வந்து மூன்று மாத கால அவகாசம் நாங்க கொடுக்குறோம், மூன்று மாதத்துக்குள்ள நீங்க முடிவெடுங்க, இல்லைன்னா நீங்க அதை விளக்கம் கொடுங்க, நீங்க ஒரு விளக்கம் கொடுங்க இதுக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இது ஒரு சாதாரண ஒரு லீகல் கொஸ்டின் தான் அது. அந்த லீகல் கொஸ்டினுக்கு ராஷ்டிரபதி பவன்ல லா செக்ரட்டரி இருக்கிறாரு, ஏன்னா அது திரௌபதி முர்முக்கு சட்டம் தெரியாம அவங்க அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து பேசிக் கான்ஸ்டியூஷன் தெரியும் அவங்களுக்கு. நல்லா நீங்க புரிஞ்சுக்கோங்க, டாக்டரின் ஆஃப் ரிப்பக்னன்சி அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு கான்ஸ்டியூஷன்ல. என்னன்னா, மத்திய அரசுக்கு சட்டங்களுக்கு எதிராக மாநில அரசு சட்டத்தை சட்டமன்றத்தில் இயற்றினால் அந்த சட்டத்தை வந்து குடியரசுத் தலைவர் நிறுத்தி வைக்கலாம், அந்த சட்டத்தை வந்து செல்லாது அப்படின்னு சொல்லலாம். இது கான்ஸ்டியூஷன்ல இருக்குது, டாக்டரின் ஆஃப் ரெப்பக்னன்சி இருக்குது. அது எப்படின்னா முரண்பாடு, மத்திய அரசு சட்டத்தையும் மாநில சட்டத்தையும் இயற்றும் போது மாநில அரசு சட்டம் வந்து மத்திய அரசு சட்டங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரண்பாடா இருந்தால் அந்த சட்டத்தை வந்து குடியரசுத் தலைவர் நிறுத்தி வைக்கலாம்ன்றது ஒரு சட்டம் இருக்குது.
ஓகே ஓகே
அப்படியாவது பதில் சொல்லணும்னா அதுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. இப்ப அதுதான் பிரச்சனை. ஏன்னா அப்படி எதுவும் தமிழ்நாடு அரசு சட்டங்கள் எதுவும் முரண்பாடு இருக்குதா?
ம் ம் ம்
அப்படி எதுவும் முரண்பாடு இல்ல. அப்ப அதுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்
இப்ப இந்த பஞ்சாயத்து தான் இப்ப சூடு பிடிச்சு ஓடிட்டு இருக்கு.
ஓகே, இன்னைக்கு வந்து என்ன நடந்தது? இன்னைக்கு வந்து குறிப்பாக அந்த ஐந்து பேர் கொண்ட பெஞ்ச் நீதிபதிகள் என்ன சொன்னார்கள்? கவா என்ன சொன்னாரு? பிஜேபி என்ன சொன்னாரு? கவா கோர்ட்ல இன்னைக்கு என்ன நடந்தது?
அதான் கோர்ட் நடந்தது என்னன்னா, மத்திய பிரதேச அரசு சார்பா இதுல வந்து இம்ப்ளீட் பண்ணி நிறைய அரசுகள் வந்திருக்குது. மத்திய பிரதேச அரசுடைய வழக்கறிஞர் கவுல் அவர்கள் கவுல் அவர்கள் அதுக்கப்புறம் மகாராஷ்டிரா அரசுடைய வழக்கறிஞர் ஹரிஷ் சால்வே அவர்கள் எல்லாருமே வந்து நீங்க ஆர்கியூ பண்ணிருக்காங்க.
கேரளா.
தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர்கியூ பிளேஸ் பண்ணிருக்கு, B J P Government argue place பண்ணிருக்கு.
okay.
பிஜேபி கவர்மெண்ட் வந்து என்ன சொல்லுது, மத்திய அரசு என்ன சொல்லுதுன்னா, நீங்க திரௌபதி முர்முட்ட கேளுங்க, நீங்க அவங்ககிட்ட கேளுங்க, விளக்கம் கேளுங்க. விளக்கத்தை அவங்களை கொடுக்க சொல்லி அவங்களுக்கு கமாண்ட் பண்றது இவங்க தான். சொல்ல புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
என்ன விளக்கத்தை அவங்களுக்கு கொடுக்க சொல்லி அவங்களுக்கு கமாண்ட் பண்றது பிஜேபி கவர்மெண்ட் தான். அதுல இன்னொரு பாயிண்ட் இருக்குது என்னன்னா, குடியரசுத் தலைவர் அவர்கள் அந்த சட்டங்களில் முடிவெடுக்கும் போது மத்திய அமைச்சரவையோடு ஆலோசனை பெற்று முடிவெடுக்கலாம் அப்படின்ற ஒரு லீகல் பாயிண்ட் இருக்குது. அப்ப மத்திய அரசு யாரு? பிஜேபி அரசு. அப்ப பிஜேபியோட நீங்க ஆர்குமெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்ததுன்னா, இன்னைக்கு நீங்க திரௌபதி முர்மு விளக்கம் கேளுங்க, தமிழக ஆளுநருக்கு ஆர் என் ரவி விளக்கம் கேளுங்க. எப்ப ரெண்டு பேருமே உங்கால் தானப்பா, நீங்க சொன்னதானப்பா விளக்கம் கொடுப்பாங்க அவங்க. அப்ப பிஜேபி இப்படி ஒரு கேம் பிளே பண்ணுது. தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர்கள் என்ன வில்சன் அவர்களா இருக்கலாம், தமிழ்நாடு அரசுடைய உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் அனைவருமே நியாயமான வாதங்கள் எடுத்து வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க சட்டங்களுக்கு நீங்க காலக்கெடுப்பு முடிவெடுப்ப முடிவெடுக்காம இருப்பதால மிகப்பெரிய ஒரு சீர்கேடு, அரசியல் சீர்கேடு, அரசு நிர்வாக சீர்கேடு ஏற்படுகிறது தமிழ்நாட்டுல. அதனால நீங்க வந்து ஒரு காலக்கெடு உச்சநீதிமன்றம் பிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா ஜனாதிபதியோ கவர்னர் ரவியோ பிக்ஸ் பண்ணுங்க, நீங்க ஒரு காலக்கெடுவை பிக்ஸ் பண்ணி அதுக்குள்ள முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி நியாயமான வாதங்களை தமிழ்நாடு அரசு இன்னைக்கு முன் வச்சுச்சு. ஆனா உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் இந்த மத்திய பிரதேச சேர்ந்தவர்களா இருக்கலாம், அந்த ஹரிஷ் சால்வேவா இருக்கலாம், அவங்க எல்லாம் பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் ஒத்து ஊதுகிறார்கள், கவர்னருக்கும் பிரசிடென்ட்டுக்கும் ஒத்து ஊதுறாங்க. அவங்க இதுவரைக்கும் இந்த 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 வழக்கறிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை கூட சொல்லல. நீங்க திரௌபதி முர்முட்ட விளக்கம் கேட்பதற்கு ஒரு காலக்கெடு பிக்ஸ் பண்ணுங்கன்றது சொல்லல அவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து அந்த மாநில அரசுக்கு, நீங்க மத்திய பிரதேஷ் யார் கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிரா யார் கவர்மெண்ட் உங்களுக்கு தெரியும், பிஜேபி ஆர் எஸ் எஸ் government நடந்துகிட்டு இருக்குதாங்க. ஏன்னா ஆட்டையை போட்டு ஒரு கவர்மெண்ட் நடந்துக்கிட்டு, ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா ஆட்டையை போட்டு ஒரு கவர்மெண்ட் அங்க நடந்துகிட்டு இருக்குது. மத்திய பிரதேஷ்ல பாத்தீங்கன்னா அது வந்து இவிஎம் டேம்பரிங் பண்ணி ஒரு கவர்மெண்ட் தான் அங்க நடந்துட்டு இருக்குது. அப்ப இந்த கவர்மெண்ட் சேர்ந்த இந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் வந்து அவர்கள் வந்து சரியான வாதங்களை முன்வைக்கல.
அவர்கள் வந்து இதை கிடப்புல போட வேண்டும், இந்த வழக்கே வந்து கிடப்புல போடணும். எல்லா ஸ்டேட் ரெஸ்பான்சிபிளா வந்து எல்லாரும் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து இதுல வந்து முடிவெடுங்கன்ற மாதிரி இவங்க கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா கவாய் அவர்கள் மேலே பாராட்டப்பட வேண்டிய விஷயம், ஜனாதிபதி அவர்களிடம் விளக்கம் இமிடியட்டா எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
ஓகே
அவர் ஒரு கிடுக்கு புடி பிடிக்கிறார்.
ஓகே
ஆர் என் ரவியா இருக்கலாம், ஜனாதிபதி draupadi murmu கிடுக்கு புடி பிடிக்கிறாரு.
ஓகே
ஆனா அவர்கள் ராஷ்டிரபதி பவன்ல இருந்து எவ்வளவு பெரிய தேச துரோகம் நீங்க பாருங்க, நீங்க எவ்வளவு பெரிய தேச விரோத மக்கள் விரோத விரோதமானவங்க இவங்கன்னு நீங்க பாருங்க.
ம்
ஒரு வழக்கறிஞர், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கூட draupadi murmu ரெப்ரசென்ட் பண்ணி வரல, ஆர் என் ரவி ரெப்ரசென்ட் பண்ணி யாருமே வந்து சரியா பேசல. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு மக்கள் விரோத சக்திகள் இவங்க நீங்க பாருங்க.
ஓ
இவங்க அதிகாரத்தை நீங்க உட்கார வச்சிருக்கீங்க, கவர்னராகவும் ஜனாதிபதியாகவும். இவர்கள் நீதிமன்றத்தில் வந்து தன்னுடைய வாதங்களை சமர்ப்பிப்பதற்கு கூட கடந்த ஒரு வாரமா வரலன்றதுதான் மிகவும் மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. அந்த பில்ல கிடப்புல போட்டது ஒரு ஜனநாயக படுகொலை, அதை விட மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை ஒரு நீதிமன்றத்தில் வந்து தன்னுடைய வாதங்களை வைப்பதற்கு இந்த ஜனாதிபதி திரௌபதி முர்முக்கும் இந்த கவர்னர் ஆர் என் ரவிக்கு விருப்பம் இல்லை. அப்ப தமிழ்நாடு அரசு வாதிடுது, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பாஜக கவர்மெண்டுடைய வழக்கறிஞர்கள் வந்து வாதாடுறாங்க, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள்.
ஓ
அடுத்து அந்தந்த மாநில அரசு, இந்த பாஜக ஆளக்கூடிய மாநில அரசு சேர்ந்த உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள் மட்டும் வந்து இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறான். அப்ப நீங்க இதெல்லாம் யோசிச்சுக்கோங்க, இந்தியா கூட்டணி இந்தியாவுக்கே இன்னைக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலினும் திமுக அரசும் தமிழ்நாடு அரசும் தான். இந்த உரிமைகளால இப்ப இந்த வழக்குலையும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக நீதிபதி கவாய் அவர்கள் இன்னும் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுப்பார் அப்படிதான் என்னுடைய கருத்து, அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓ
அந்த ஒரு வாரமும் இவர்கள் பதில் சொல்வார்களா என்பது காலம்தான் பதில் சொல்றாரு. இதுதான் இன்னைக்கு நீதிமன்றம் நடந்தது, இன்னைக்கு ஆர்குமெண்ட்.
இல்ல ஓகே. இந்த இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ் போயிட்டு இருக்கிறோம்னாக்க, அதாவது ஒன்றிய அரசை ஒன்றிய அரசை கேட்ட மிக முக்கியமான கேள்விகள் பதிலளிக்குமா ஒன்றிய அரசு அப்படிங்கிற மாதிரி டைட்டில் போயிட்டு இருக்கு. ஆனா உள்ள வந்து வாதப்பிரிவாங்க பல்வேறு. போன வாரம் நடந்த பார்த்திருப்பீங்க, அதாவது patient death, operation success patient டெத்துங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி என்ன இந்த நான்கு நாட்கள் அந்த உரையாடல்கள் இருக்குல்ல, அந்த உரையாடலின் தொகுப்பு என்ன?
அந்த உரையாடல் தொகுப்பு என்னன்னா, நீங்க வந்து மத்திய அரசு ஒரு வாரத்துல உறுதியா இருக்குது. மத்திய அரசுனா draupadi murmu சேர்த்துக்கோங்க, கவர்னர் ரவி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அவங்க என்ன உறுதியா இருக்காங்கன்னா, அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு எதிராக ஒரு சட்டம் இருந்தால் அந்த சட்டத்தை நாம் வந்து நல்லிஃபை பண்ணலாம், செல்லாது அப்படின்னு சொல்லலாம், அதை கிடப்புல போடலாம் அப்படின்றது மத்திய அரசு சொல்லுது. ஆனா தமிழ்நாடு அரசு சட்டங்கள் எதுவுமே மத்திய அரசு சட்டங்களுக்கு எதிராக இல்லையே. இப்ப concurrent list, state list, central list இருக்குது. ஏன்னா மாநில பட்டியல், தேசிய பட்டியல் இருவரும் சேர்ந்து இயக்கக்கூடிய சட்டம் இயற்றக்கூடிய கன்கரண்ட் லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட் பிரகாரம் தானே தமிழ்நாடு அரசு சட்டம் இயற்றிட்டு இருக்குது. தமிழ்நாடு அரசு எங்க மத்திய அரசுக்கு எதிராக சட்டம் இயற்றிட்டு இருக்குது? இப்ப இவங்க இந்த புடியில இந்த பாயிண்ட்ல தான் நிக்கிறாங்க.
அப்ப தமிழ்நாட்டு சட்டங்கள் வந்து செல்லாதுன்னு நீங்க சொல்ல முடியாது, கிடப்புலயும் நீங்க போட முடியாது. இப்ப மத்திய அரசு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை சிதைப்பவர்கள் இவர்தான், இவர்கள் தான், இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் தான். ஆனா அவர்கள் வந்து நீதிமன்றத்தை எப்படி வாதங்கள் வைக்கிறாங்கன்னா, கான்ஸ்டிடியூஷன் எதிராக இருக்குது, ஆன்டி கான்ஸ்டிடியூஷன், அன்ஃபேர், அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கிறதுன்ற ஒரு வாதம் அவங்க வைக்கிறாங்க. எப்படி எதிராக இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களா? அதுதான் இப்ப பிரச்சனை. ஒரு வாரம் பஞ்சாயத்து அதானே ஓடிட்டு இருக்கு. எப்படி எதிராக இருக்கு கான்ஸ்டிடியூஷன் சொல்லுங்க, நீங்க விளக்கம் கொடுங்க. நீங்க நீங்க என்ன பெரிய சட்ட நிபுணர்கள் மூணு பர்சன்ட் கும்பல்லாம் கற்பூர புத்தி இல்ல சொல்ல வேண்டியதானே? ஏன்னா இது வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து தேசிய கல்விக் கொள்கையை திணிப்பதற்கான ஒரு சதி. அதுக்கடுத்து தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தை முடக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய தேசிய சதி பார்ப்பனிய பனிய ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பலால் நிகழ்த்தப்படுகிறது. உச்சநீதிமன்றத்தை இவங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ண பாக்குறாங்க. இவங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகளை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண பாக்குறாங்க. ஒரு வந்து என்ன சொல்றதுன்னா வந்து ஒரு என்ன சொல்றதுன்னா வந்து சரத் அரவிந்த் போப்தே, கோயல், ஜஸ்டிஸ் கோயல், அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருந்த சந்திரசூட், இந்த மாதிரி
இப்படி மிரட்ட முடியுமான்ற இல்ல, நான் உச்ச நீதிபதி இல்ல இல்ல சார், இல்ல உச்ச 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 நீதிமன்ற நீதிபதிகளையே வந்து ஒன்றிய அரசு மிரட்ட முடியுமா என்ன?
இந்த மாதிரி நீதிபதிகள் மாதிரி கவாய் நினைக்கிறாங்க. ஆனா கவாய் அவர்கள் எங்கு களமாடி கொண்டிருக்கிறார். இதான் நடந்துகிட்டு. அதற்கு அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஏன் ஜெகதீப் தங்கர் மிரட்டலையா? நீங்க முன்னாள் துணை ஜனாதிபதி மிரட்டாரா இல்லையா? உயர்நீதிமன்றம் வந்து உச்சநீதிமன்றம் வந்து மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டது. நீங்க தனிப்பட்ட முறையில நீங்க தன்னிச்சையா இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியல் நீங்க செயல்படக்கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? ஜெகதீப் தங்கர் இப்ப வெளியே போனார், ஆளே காணா, எங்க போனாருன்னு தெரியல. அவர் தலைமறைவாயிட்டாரா இல்ல அவர் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அவர் டெல்லியில எங்கேயுமே அவரை காணாம். ஏன்னா அப்ப இவர்கள் வந்து உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எல்லாம் வந்து எச் ராஜா சொன்ன மாதிரிதான் ஹைகோர்ட்டாவது மயிராவது தான். புரியுதா உங்களுக்கு? எச் ராஜா லோக்கலா பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு, இப்ப நேஷனல் லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதனால வந்து இவர்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தை மிரட்டுகிறார்கள், அதுதான் உண்மை. இன்னைக்கு கவாயோட நடவடிக்கைகள் வந்து உண்மையிலே சொல்றேன், அவரை பாராட்டணும். இன்னைக்கு வந்து ஒரு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியா இருந்து ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து வந்து இன்னைக்கு அவர் வந்து உண்மையிலே வந்து நியாய தர்மங்களுக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு அவர் முயற்சி செய்கிறார். ஆனால் அவரை முடக்குவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அதுதான் அந்த போர் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு ஒரு வாரமா. நீங்க விளக்கம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, விளக்கம் கொடுக்கவே மாட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம் நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுக்குறாங்க விளக்கம் கேட்டு, நீங்க ரெண்டு நாள் விளக்கமே கொடுக்கலாம், என்ன அர்த்தம் அது? இப்ப நான் வந்து லீகலா ஒரு கொஸ்டின், லீகலா ஒரு ஆன்சர் இருந்தா அதுக்கு நான் விளக்கம் கொடுக்க முடியும். விளக்கமே கொடுக்காத இடத்துல நான் எப்படி உங்களுக்கு வந்து நான் சட்டப்பூர்வமா எப்படி நான் வந்து உங்களுக்கு நான் அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துவது? யோசிச்சு பாருங்க நீங்க. அதுதான் நடந்துட்டு இருக்குது உச்சநீதிமன்றத்துல கடந்த ஒரு வாரமா அந்த பஞ்சாயத்தா ஓடிட்டு இருக்குது. ஏன்னா தமிழ்நாடு அரசு வாதங்களை நான் சொல்லிட்டேன், பாஜக அரசு வழக்கறிஞர்கள் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னு நான் சொல்லிட்டேன், ஜனாதிபதி கவர்னர் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னு நம்ம சொல்லவே முடியலையே, அதான பிரச்சனை.
இல்ல ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஓகே, ஒரு பக்கம் அப்படி சொல்றீங்க. ஆனா இன்னொரு பக்கம் வாத பிரதிவாதங்கள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் போதே ஒரு பக்கம் ஆஹ் அனுப்பிய மசோதாவை திருப்பி அனுப்புறார் நம்ம தமிழ்நாட்டு ஆளுநர். அதே போல துணைவேந்தருடைய கால நீட்டிப்பு இருக்கு இல்லையா, அதையுமே அதிகப்படுத்துறாரு ஆளுநர். அப்ப இது என்ன முடிவுக்கு வரும்னு கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பு மாற்றப்படாதுன்னு சொன்ன போதும் கூட அது மாட்டினாலும் மாத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு தனிச்சையா செயல்படுறாரு. குறிப்பாக முர்மு வேற ஆஹ் தமிழ்நாட்டு பட்டமளிப்பு விழாவுக்கு வர்றாங்க. அப்ப என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
தோழர், உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்புகள், உச்சநீதிமன்றத்துடைய ஆர்டர்ஸ் இருக்குல்ல, அதுல தொண்ணூறு சதவீதம் கூட இந்த மத்திய அரசு எக்ஸிக்யூட் பண்றது இல்லை. இதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து நேஷனல் லீகல் அந்த பியூரோ இருக்குது, நம்ம தேசிய சட்ட அந்த காப்பக இதுல வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற ஆணைகளை இந்த மத்திய அரசு அமல்படுத்துவது கிடையாது. இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து. அதனால இந்த ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் இந்த கவர்னர் ஆர் என் ரவி தமிழக ஆளுநருக்கும் நல்லாவே தெரியும், நம்ம இந்த உச்சநீதிமன்றத்துடைய உயர்நீதிமன்றத்துடைய ஆர்டர்ஸை நம்ம மதிக்காட்டினாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணாட்டினாலும் அதன்படி நம்ம நடவடிக்கை எடுக்காட்டினாலும் நம்ம மேல கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆக்ஷன் எடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது, ஜனாதிபதினு ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது, கவர்னர் ஒரு ப்ரிவிலேஜ் இருக்குது, அதை அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்குது.
ஓ ஓ
ஏன்னா அதனால வந்து இப்ப அவர்கள் அந்த இந்த பாயிண்ட்ல தான் அவங்க அந்த தெனாவட்டு திமிரு சொல்றது புரியுதா உங்களுக்கு? இந்த விளக்கம் கொடுக்காம இருக்கிறது, அந்த உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற ஆணைகளை இவர்கள் வந்து தொண்ணூறு சதவீதம் இது மத்திய அரசு கொடுத்தது, மத்திய அரசே சொல்லுது, மத்திய அரசு கீழே தானே சட்டத்துறை வருது, சட்டத்துறை வருது, சட்ட அமைச்சகம் வருது, சட்ட அமைச்சகமே சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றத்தில் தொண்ணூறு சதவீத ஆணைகளை அமல்படுத்துவதில்லை, எக்ஸிகியூஷன் பண்றதில்ல அப்படின்றத சொல்லுது. அப்ப அதுதானே அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு தான் பதில். இப்ப இவங்களுக்கு எங்க இருந்து அந்த தைரியம் வருதுன்னா, நம்ம மேல கண்டெம்ட் எடுக்க முடியாதுல்ல. எங்கேயாவது நீங்க பாருங்க, கவர்னர் மேல கண்டெம்ட் எடுத்திருக்காங்களா?
இல்ல போன இல்ல போன முறையும் தன்கர் வந்தார், துணை தலைவர் தன்கர் வந்து இங்க ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு, துணைவேந்தர்கள் யாரும் போ போகாம அவமதிக்கப்பட்டார். அதே போல இப்ப ஜனாதிபதியும் இங்க வராரு இல்லையா? அந்த பட்டமளிப்புலாத ஏதாவது விளைவுகள் ஏற்பட்டால் எல்லா துணைவேந்தர்களும் போவார்களா, போக மாட்டார்களா, அல்லது போன முறை போல் இந்த தடவை திரௌபதி முர்முவும் அவமதிக்கப்படுவாரா ஒரு கேள்வி இயல்பா வருதா இல்லையா?
தோழர், கண்டிப்பா தோழர். இது வந்து இது வந்து பாத்தீங்கன்னா அந்த மாணவர்கள் மத்தியிலையும் என்ன அரசு என்ன சொல்றது துணைவேந்தர்கள், நம்ம தமிழ்நாடு துணைவேந்தர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை இது ஏற்படுத்தும். நீங்க இப்ப ஜீன் ஜோசப் என்ன பண்ணாங்க? ஜீன் ஜோசப் வந்து அந்த பெண்மணி வந்து வீர பெண்மணின்னு சொல்லலாம் நம்ம அவங்கள, அவங்க துணைவேந்தர் போய் அவங்க பட்டத்தை வாங்கினாங்க, ஆளுநரை புறக்கணித்தார்கள். இப்ப கூட நேத்து வந்து டிஆர்பி ராஜா பையன் அண்ணாமலை கையில மெடல் வாங்கல.
ஆமா ஆமா.
ஏன்னா அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வீர ஆண்கள் வீர பெண்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா துணைவேந்தர்களே இவர்களை வந்து நிராகரிப்பார்கள். இந்த மாதிரியான கேலி கூத்துக்களை இவர்கள் பண்ணுவதால் நேர்மையான உண்மையான தமிழ்நாட்டின் மீது பற்று கொண்ட அறிவு அறிவு சார்ந்தவர்கள், அறிஞர்கள், துணைவேந்தர்கள், மாணவர்கள் இவர்களை புறக்கணிப்பார்கள், இந்த ஜனாதிபதியை புறக்கணிப்பார்கள், இவர்களுக்கு எதிர்வினை ஆற்றுவார்கள் என்பதுதான் நடக்க போகுது. இப்ப இந்த இந்த மாதிரி ஒரு துரோகத்தை தமிழ்நாட்டுக்கு செஞ்சுட்டு தமிழ்நாட்டுக்கு அந்த அம்மா வந்து பட்டம் கொடுக்க வர்றாங்க, என்ன கான்வெகேஷன் செரமனியில கலந்துக்க வர்றாங்க பட்டமளிப்பு விழாலன்னா இது எவ்வளவு பெரிய துரோகம் யோசிச்சு பாருங்க. இதற்கு மாணவர்கள் எதிர்வினை ஆற்றுவாங்க, அறிஞர்கள், அந்த அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், அங்க இருக்கக்கூடிய துணைவேந்தர்கள் எதிர்வினை ஆற்றுவார்கள்.
ஓ
அந்த நிகழ்ச்சியை தயவு செய்து துணைவேந்தர்கள் மாணவர்கள் புறக்கணிக்கணுன்றது என்னுடைய கோரிக்கை. இந்த காணொலி மூலியமா புறக்கணிங்க, தயவு செய்து விடாதீங்க, அதுல கலந்துக்காதீங்க.
ஓ ஓ Okay okay Draupadi Murmu Tamil Nadu வருகிறார், அது ஒரு செய்தி. ஒரு கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக உச்சநீதிமன்றத்துல ஒரு ஆர்குமெண்ட், ஆலோசனைங்கிற பேருக்கு இவ்வளவு ஆர்குமெண்ட் போய்கிட்டு இருக்கிறது. இது வந்து தீர்ப்புகள் ஆளுநர் ஜனாதிபதி என்பதை தாண்டி அரசியல் உள்ளடக்கியதாக விமர்சனம் நாடு முழுக்க எழுகிறது. அதைத்தான் நீங்களும் சொல்றீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாதிச்சு அறக்களத்து நேரம் மணி.
நன்றி தோழர், நன்றி, வணக்கம்.